தேர்தலில் தேர்தலுக்கு காசுக்கு என்ன பண்ணுறாரு seeman? வீட்டிலேருந்து வரும்போது மூணு சிக்னல் இருக்குங்க, நிறைய சிக்னல் இருக்குது. மெயின் சிக்னல் பண்ணல, முதன்மையான நிறுத்தம் மூணு இருக்குது. மூணில் நிறுத்தி நிறுத்தி சிக்னலில் என் மனைவி கையில் என்ன ஒன்று பத்து பத்து ரூபாயா மாற்றி ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் இந்த இந்த ஓட்டுநர் போயிருக்கிற பக்கத்தில் வச்சிரும். அது என் தம்பி தினேஷ் நல்லா தெரியும். சரக்கு நேரம் கொடுத்துருவான். என் வண்டி வந்தானே வேகமாக எல்லாம் வருவாங்க வரிசையா. எந்த முகம் நம்ம முகம் இல்லை, பூரா வட இந்தியன். வாய் திறந்து பே தர பிச்சை வைக்க முடியாது, ஏன்னா ஹிந்தி தெரிஞ்சிருமில்ல, ஹிந்தி பிச்சிருவான். இன்னும் கொஞ்சம் நாளில் பிச்சை எடுக்கிற வேலையும் நமக்கு கிடைக்காது போல் இருக்கு தமிழனுக்கு. அதில் வந்து இறங்கிட்டாங்க. கதையை முடி ஜோலி முடிஞ்சு ஜோலி முடிஞ்சு பிச்சை எடுத்தாவது பொழைச்சிக்கிற ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, அதில் முடிஞ்சு முடிஞ்சு. அப்போ வந்து என்னை கேட்டாங்க, நான் வரும்போது சிக்னலில் பிச்சை எடுக்கிறான், என் தம்பி போடுவான், பக்கத்து அறை பக்கத்து இருக்கையில் நான் இருந்துக்கிட்டு செல்ஃபோனில் சிக்னல்னு ஒரு ஆப்பில் பிச்சை எடுக்கிறேன்.